Kadavul Arul T V நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வக்ரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா குருன்னா ஒரு நல்ல கிரகம், நிச்சயமாக நல்ல பலனை தருவார், சுப கிரகம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அப்போ அது வக்கரம் அப்படின்னோடனே எதிர்மறையான பலன்களை தரும், அப்போ அது வந்து கெடுபலனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் அது அப்படி அல்ல. எந்த கிரகமுமே வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இல்லை இல்லை, ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுகின்ற, எப்பவுமே வக்கர நிலையில் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டு சாயா கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த குரு வக்கரம் அப்படின்னா என்ன, குரு வக்கரமாக போகிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு கிரகமுமே வக்கர கதியில் செல்லுகிறது அப்படின்னா அது ஒரு மாயை, மாயையான தோற்றம். உதாரணமாக இப்போ நம்ம வந்து ரயிலில் ஒரு ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம ட்ரெயின் கிளம்புறது. நம்ம ட்ரெயின் கிளம்பும்போது எதிரில் நிற்கிற ரெண்டு ட்ரெயின் நம்ம எதிர் திசையில் போகிற மாதிரியான ஒரு தோற்றம், மாயமான தோற்றம். ஆனால் அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருக்கும், நம்ம ட்ரெயின் தான் மூவ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் வக்கரகதி அப்படிங்கிறது. கிரகங்கள் வக்கரமாக வராது ராகு கேதுவை தவிர. அப்போ என்ன இது கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியனிலிருந்து குரு சனி இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த நீள்வட்ட கோள் வடிவ அதோட சுற்றுப்பாதையில் அது இரண்டு முனைகளில் அதிக தூரமாக இருக்கும். அந்த இடைப்பட்ட தூரம் அதிகமாக இருக்கின்ற அந்த நிலையில் குரு சனி இரண்டு பேருடைய பலாபலன்கள் கொஞ்சம் குறையிறதோ அல்லது மாற்றத்தை அல்லது சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இதுதான் வக்கரம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம முகத்துக்கு பக்கத்தை டார்ச் அடிச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். அதுவே நூறு அடி தள்ளி இருந்து நம்ம முகத்துக்கு நேராக டார்ச் அடித்தா எப்படி ஒரு மெல்லிசான ஒளிவட்டம் தெரிகிறதோ அது மாதிரி தான் சூரியனிலிருந்து. பொதுவாக சூரியன் வந்து நடுநாயகமாக இருந்து சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுழன்று வருகின்றன. அப்போ அந்த சூரியனிலிருந்து ஒரு கிரகம் தள்ளி ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதோட ஒளியானது கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ குரு சனி ரெண்டு கிரகங்களும் முக்கியமாக வக்கரம் பெறும்னு சொல்லலாம். எல்லாமே வக்கரம் பெறும். மற்றவர்கள்லாம் வக்கரம் என்பது சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் அதிகபட்சம் இருக்கலாம். குருவும் சனியும் மட்டுமே அதிக நாட்கள் வக்கரமாக இருக்கிற ஒரு தன்மை கொண்டது. இப்போ இந்த குரு வக்கரம் கூட நூற்றி பதினாறு நாட்கள் இருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆரம்பிக்கின்ற அந்த வக்கர கதி ஆனது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஏற்கனவே சனி பகவான் வக்ர நிலையில தான் போயிட்டுருக்கார். அப்போ அந்த வக்கர நிலையில இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து பலனை தருகின்ற அந்த அமைப்பில் அதிக தூரத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற போது அந்த கிரகத்தினுடைய சலனமானது சற்று பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் தருகின்ற பலன்களும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். இதை தான் வக்ர பலன் அப்படின்னு சொல்லறோம். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ, லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, நடக்கின்ற தசாபுக்திகள் வலுவாக இருந்தாலோ இந்த குரு வக்ரம் சனி வக்ரம் போன்றவைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் குரு தசாபுக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் போன்ற குருவினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த குருவினுடைய வக்கர பலன் சற்று தூக்கலாக தெரியும். ஆகவே யாருக்கெல்லாம் குரு தசாபுக்திகள் அந்தரம் சூட்சுமம் பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய பலாபலன்கள் ஒரு தெரிகின்ற வகையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பாக அந்த குரு வக்ர பலன் ஒரு மாறுபட்ட பலனை தரும். நம்ம எதிர்பார்த்து குரு கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அந்த பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரு இந்த வக்கர காலத்தில் எந்தெந்த ராசிகளை பார்க்குறாங்களோ அது பெரிய அளவில் மாறுதல் இல்லை. ஏன்னா இந்த தடவை ரிஷப ராசியிலேயே வெறும் நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் தான் குரு வக்கர நிலையில் போகிறார். ஆனால் நூற்றி பதினாறு நாட்கள், ஒரு மூணு மாதம் இருபது நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டம் குருவினுடைய பலாபலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் சற்று மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த மாதிரியான மாறுதல் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். அன்பிற்கினிய துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து குரு வக்கர நிலையில வக்கரமாக சஞ்சாரம் செய்கின்ற போது துலாம் ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வர் அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதற்கொண்டு குரு பகவான் வக்கரமாக நூற்றி பதினாறு நாட்கள் சஞ்சாரம் செய்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த நூற்றி பதினாறு நாட்களும் குரு பகவான் துலாம் ராசியை பொறுத்தவரை எந்த மாதிரியான பலனை தரப்போறார்? ஏன்னா துலாம் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் குரு பகவான். அந்த குரு பகவான் துலாம் ராசிக்கு மூணு மற்றும் ஆறாவது வீட்டு அதிபதி. மூணுங்கிறது முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், நம்ம வெளிநாடு பற்றி சொல்லுகின்ற அல்லது குறுகிய காலம் வெளிநாடு சென்று வருகின்ற ஒரு தன்மையை சொல்லுகின்ற இடம். அதே மாதிரி தொலை தொடர்பு பற்றி சொல்லுகின்ற இடம். ஆறாவது இடம் நம்ம ஏற்கனவே தெரியும், ருண ருத்ர ரோகஸ்தானம். கடனை பற்றி சொல்லும், நோயை பற்றி சொல்லும், எதிரிகளை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஆனால் அதே இடம்தான் தொழில் பற்றி, தொழில் எந்த மாதிரியான தொழில் நமக்கு சரிப்பட்டு வரும்னு சொல்லக்கூடிய இடமும் ஆறாவது இடம்தான். பொதுவாக ஆறாவது இடம் என்பது நமக்கு பணத்தை ஒரு வகையில் தருகின்ற இடம். ரெண்டு ஆறு பத்து திரிகோணஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து என்பது பண வரவை குறிக்கக்கூடிய இடம். ஸோ மூணு ஆறு ஆகிய ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் எட்டாவது வீட்டில் உட்கார்ந்திருக்கார். ஆறுக்குரியவர் எட்டில் இருந்தால் அது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ விபரீத ராஜயோகத்தோடு நமக்கு இப்போ குரு பகவான் வக்கரமாக போயிட்டார்.
பொதுவாக துலாம் ராசியை பொறுத்தவரை நம்ம குரு பெயர்ச்சியில் பண வரவு அதிகமாக இருக்கும். எட்டாவது வீட்டில் குரு சஞ்சாரம் செய்தாலும் பண வரவு அதிகமாக இருக்கும். அவமானங்கள் அங்கங்கே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். உங்களோட பேச்சுக்கு மதிப்பு குறைவாக இருக்கும். ஆனாலும் அதே குரு பகவான் தான் எட்டாவது இடத்துல இருந்து உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்தில் ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய பேச்சு குடும்பத்தில் எடுபடும். பண வரவு என்பது குடும்பத்தில் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும். அல்லது நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் அந்த காலகட்டத்தில் வந்திருக்கும். இதெல்லாம் குரு பெயர்ச்சியில் சொன்ன விஷயங்கள். இப்போ வக்கரமாக குரு வரும்போது என்ன பண்ண போறார்? துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பகவான், துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுக்கு பகை கிரகம் தான் குரு பகவான். அவர் அது மாத்திரம் இல்லை, குரு பகவான் சுக்கிரனோட வீட்டில் தான் உட்கார்ந்துருக்கார். ரிஷப ராசியில தான் அவர் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் பார்க்குறப்ப குரு பகவான் நிச்சயமாக இந்த வக்கர நிலையில மிகப்பெரிய அளவில் நன்மைகளை செய்து விடுவார். இந்த விபரீத ராஜயோகம் இப்பதான் வேலை பண்ணும். இன்னும் உங்க ஜாதகத்துல குரு பகவான் வக்கரமா இருந்தால் அந்த விபரீத ராஜயோகம் மேலும் வளர்ச்சி அடையும், பண வரவு அதிகரிக்கும், உங்களோட எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். நீங்கள் ஆஃபீஸில் ரொம்ப நாளாக ப்ரமோஷனே எனக்கு வரலை அல்லது இன்க்ரிமெண்ட் எனக்கு வரலை அப்படின்னு நாலு பேருக்கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ நிறைவேறும். தானாகவே அந்த ப்ரமோஷன் வரும். நீங்கள் கேட்காத அந்த என்ன சொல்கிறது சம்பள உயர்வு கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, சில பேருக்கு இட மாற்றமும் ஏற்படக்கூடும். வேலையில் மாற்றம், இடமாற்றம். ஏன்னா எட்டாவது வீடு இல்லை, நம்ம எதிர்பாராத சில விஷயங்களை நடத்தக்கூடியது தான் எட்டாவது வீடு. நம்ம யாருமே எனக்கு அசிங்கப்படணும், அவமானப்படணும், கௌ அகௌரவப்படணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அதெல்லாம் நடத்தக்கூடிய இடம்தான் எட்டாவது இடம். அதனால் கொஞ்சம் நம்ம அலுவலகத்தில் நமக்கு தேவையில்லாத, நம்ம எதிர்பார்க்காத இடமாற்றங்கள் நடக்கும். இல்லை வீடு மாற்றுகின்ற சில பேருக்கு த தன்மையும் இருக்கும். இருந்தாலும் அந்த இடமாற்றம் அல்லது வீடை தான் மாற்றுறோம், எல்லாமே நன்மையாக முடியும். சில பேர் சொந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டுக்கு போவாங்க, சில பேர் வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
எப்படின்னா, நம்ம வந்து சொந்த வீடு இங்கே இருக்கும், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெளியூரில் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தால் அங்கே வீடு வாங்க முடியாதே, அங்கே வாடகை வீட்டுக்கு தான் போகணும். அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நம்ம நினைக்காத சில மாற்றங்களை செய்யக்கூடிய காலகட்டம் தான் இந்த துளாராசிக்கு இந்த குரு வக்ர நிலை. ஏற்கனவே ஆறுக்குரியவர் எட்டில் இருக்கார், விபரீத ராஜயோகம்னு பார்த்தோம். மூணாவது வீட்டுக்குரியவரும் அவரும் எட்டில் இருக்கார். அப்போ முயற்சிகளை பண்ணாவிட்டால் எந்த காரியமும் நடக்காது. நம்மளோட முயற்சிகள் தான் மிக மிக பெரிய ஒரு என்ன சொல்றது அவசியமான ஒன்று. இப்போ இந்த கட்டம், இந்த வக்கரமாக இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் எந்த முயற்சியும் செய்யாமல் சில விஷயங்கள் தானாகவே நடக்கும். இதுதான் அந்த வக்கர நிலையில நடக்கிற போகிற ஒரு விஷயம். நீங்கள் எந்த விதமான முயற்சியும் செஞ்சிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு வேலை உயர்வு கிடைக்கும். நீங்கள் எந்த விதமான முயற்சிகளும் செஞ்சிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு வேறு இடத்திற்கு மாற்றல் கம்பல்சரியாக உங்கள் மேலே திணிக்கப்படும். சில சமயம் அது நமக்கு நன்மையாக இருக்கும், சில சமயம் அது நமக்கு ஆரம்பத்தில் நன்மைகள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பகவானோட சஞ்சாரம் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை தருகின்ற காலகட்டமாக தான் இருக்கும். நன்மைகள் தரும் அப்படின்னா முதல்ல நன்மையாக கண்ணுக்கு தெரியாது, போக போக அந்த நன்மைகளை உணர்கின்ற ஒரு ஒரு பலனாகத்தான் இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் நமக்கு சில கஷ்டங்களாக இருந்தாலும் அதுவே நமக்கு பிடித்து போகக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். நல்ல வேளை நம்ம இந்த வேலையை ஒத்துண்டோம், வெளியூரில் போடுறோம்னு சொல்லி வேலையை விடாமல் இருந்தோம், இப்போ இந்த ஊரில் ரொம்ப நல்லா செட்டில் ஆச்சு, அந்த இடத்த விட இந்த இடம் இன்னும் பெட்டர் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். ஆகவே இந்த நூற்றி பதினாறு நாட்களும் துலாம் ராசி என்பர்கள் அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன பிடிக்காத மாற்றங்களை ஏற்றுக்கொண்டால் அது பின்னாளில் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். நமக்கு இப்போ பிடிக்கலை, ஒரு காலேஜில் நம்ம அட்மிஷனுக்கு போகிறோம், நம்ம கேட்ட காலேஜ் அட்மிஷன் கிடைக்கல, அதுக்காக நான் இந்த படிப்பு படிக்க மாட்டேன், நான் வெளியூரில் போய் ஹாஸ்டலில் தங்கி படிப்பேன் அப்படின்னு சொல்லாமல் கிடைச்ச காலேஜில் கிடைச்ச பாடப்பிரிவில் படிச்சிங்கன்னா அதுவே நம்ம ஆஹா நம்ம இதை முதல்லயே தேர்ந்தெடுத்திருக்கலாமோ, இதில் இவ்வளவு நன்மைகள் இருக்கா, இது இவ்வளவு பெரிய வேல்யூ இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியாத ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கும். அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா சனி பகவானும் வக்கரமாக சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் வக்கரமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கார். ஐந்தாவது வீடு என்பது நம்முடைய படிப்பை பற்றி, புத்திசாலித்தனத்தை பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம், பூர்வீகத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமும் அதுதான்.
அப்போ அந்த ஐந்தாவது இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானும் தன்னுடைய பலன்களை இந்த குரு ச வக்கர பலன் காலத்தில் தரத்தானே போகிறார். அது தருவது தானே நமக்கு நியதி. அப்போ அதோட பாதிப்புகள் சில சமயங்கள் இருக்கும். அதே மாதிரி ஐந்தாவது இடம் காதலை பற்றி சொல்லுகின்ற இடம். அப்போ காதலில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் வந்து நமக்கு கசக்கக்கூடிய தன்மையாக இருக்கும், இல்லை காதலை வெறுத்து ஒதுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். சில பேருக்கு காதல் கைகூடி வரலன்னு திருமணமே செஞ்சுக்காமல் இருப்பாங்க. இந்த மாதிரி பல வகையான விஷயங்கள் இந்த துலாம் ராசிக்கு இந்த நேரத்தில் நடக்கும். எதுவானாலும் துலாம் ராசியை பொறுத்தவரை குரு வக்ர பலன் என்பது முதலில் கசந்தாலும் பின்னாளில் போக போக அதுவே உங்களுக்கு உயர்வாக தெரியும், அதுவே உங்களுக்கு மேன்மையாக இருக்கும். ஆனால் இந்த வக்கர பலன் எல்லாமே அப்படித்தான். பாதி ஆரம்ப கட்டத்தில் கஷ்டமாக இருந்தாலும் போக போக அது மிகப்பெரிய எதிர்பாராத நன்மைகளை தருகின்ற வகையில் இருக்கும். அதனால் இந்த துலாம் ராசிக்கு மிக நன்மையாக முடியக்கூடிய சில கசப்பான அனுபவங்கள் இருக்கக்கூடும். மற்றபடி அவங்களோட திருமணம் நடக்காமல் இருந்த சில பேருக்கு திருமணம் கைகூடி வரும். நம்ம நினச்ச திருமணம் நடக்கலை, நம்ம இன்னும் ரெண்டு வருஷம் கழித்து திருமணம் பண்ணலாம்னு நினச்சோம், இப்படி பலவிதமான எண்ண ஓட்டங்கள் இருந்தாலும் திருமணத்தை நடத்தி வைக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். சில பேருக்கு புத்திர பாக்கியம் தள்ளி போகணும் அப்படின்னு நினை மூணு வருஷம் குழந்தை வேண்டாம்னு நினைப்போம். ஆனால் அவங்கள அறியாமல் குழந்தை பிறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி நம்ம எதிர்பாராத சில விஷயங்களை நடத்தி காட்டுகின்ற ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஆகவே துலாம் ராசி அன்பர்கள் எதிர்பாராதது நடந்தாலும் சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டியது அவர்களுடைய வேலை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.